அடம் பிடித்த அம்பானி முடியவே முடியாது என மறுத்த கங்கனா ரனாவத், உங்க பணம் யாருக்கு வேண்டும்? மிகவும் துணிச்சலுக்கு பெயர் பெற்றவர் பாலிவுட் நடிகை கங்கனா ரனாவத். எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக பேசக்கூடிய கங்கனா ரனாவத், அதனால் எந்த ஒரு எதிர்ப்பும் பிரச்சனையும் வந்தாலும் துணிந்து எதிர்கொள்ளக்கூடிய தைரியமிக்க பெண் என்று கூட சொல்லலாம். இதனாலேயே அவரை சுற்றி பல சர்ச்சைகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஒருமுறை மத்திய பிரதேசத்தை சார்ந்த காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருவர் கங்கனா ரணாவத்தை டான்சர் தானே என இழிவுபடுத்தும் விதத்தில் பேசியதற்கு பொங்கி எழுந்த கங்கனா, நான் தீபிகா படுகோனோ அல்லது ஆலியா பட்டோ இல்லை, நான் ஐட்டம் டான்ஸ் ஆடாதவள், கான் போன்ற பெரிய நடிகர்களுடன் நடிப்பதற்கு வாய்ப்பு வந்தும் முடியாது என்று மறுத்தவள் நான் என தெரிவித்த கங்கனா ரணாவத், நான் ராஜபுத்தினி, இடுப்பை ஆட்டுவதில்லை, என்னை பற்றி இந்த மாதிரி பேசினால் எலும்பை உடைத்து விடுவேன் என்று அந்த காங்கிரஸ் எம்எல்ஏவை மிக கடுமையாக எச்சரிக்கும் வகையில் பதிலடி கொடுத்திருந்தார். அதேபோன்று மும்பையில் சிவசேனா எம்பி ஒருவர் ரணாவத் மும்பைக்கு வராமல் இருப்பதே நல்லது என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்த போது மும்பை தற்பொழுது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு போல தெரிகிறது என பதிலளித்தவர் ரணாவத். இதன் பின்பு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மும்பைக்கு வந்து இறங்கினார் கங்கனா ரணாவத். இப்படி ரணாவத் அரசியல் களத்தில் இறங்கிய பின்பு தொடர்ந்து பல எதிர்ப்புகளுக்கு உள்ளாகி வந்த நிலையில் ரணாவத் சமீபத்தில் சண்டிகர் விமான நிலையம் வந்தபோது அங்கிருந்த பெண் பாதுகாப்பு அதிகாரி கங்கனா ரணாவத் கன்னத்தில் பலார் என அறைந்து தகாத வார்த்தையால் திட்டினார். இதுதான் கங்கனா ரணாவத்திற்கு எழுந்த மிக உச்சக்கட்ட எதிர்ப்பு என்றே சொல்லலாம். இதற்கு காரணம் பஞ்சாப் விவசாயிகள் போராட்டத்தை கங்கனா ரணாவத் எதிர்ப்பு தெரிவித்ததால் நானும் அறிந்தேன் என்றும் அந்த பெண் அதிகாரி விளக்கம் கொடுத்திருந்தார். அந்த வகையில் அரசியல் ரீதியாகவும் சினிமா ரீதியாகவும் மிகவும் துணிச்சலான பெண் என்று பெயர் பெற்ற கங்கனா ரணாவத் இந்த நிலையில் உலகமே வியக்கும் வகையில் சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற அம்பானி மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா திருமணத்தில் பாலிவுட் நடிகர்கள் முதல் ஹாலிவுட் என பல பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக அம்பானி வீட்டில் திருமணத்தில் கலந்து கொண்ட ஜான்சினா முதல் கோலிவுட் நடிகர் வரை அனைவருக்கும் பணம் கொடுக்கப்பட்டு வரவழைக்கப்பட்டதாகவும் மேலும் திருமணத்திற்கு வருவதற்கு விலை உயர்ந்த பரிசுகளும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் அம்பானி வீட்டில் திருமணத்திற்கு அழைக்கப்பட்ட அனைத்து திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்ட நிலையில் கங்கனா ரணாவத் திருமணத்திற்கு அழைத்தும் வரவில்லை. குறிப்பாக ஆனந்த் அம்பானி தன்னுடைய திருமணத்தில் கங்கனா ரணாவத் கலந்து கொள்ள வேண்டும் என்று அடம் பிடிக்காத குறையாக கங்கனா ரணாவத்திடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். ஆனால் அதே நாளில் தன்னுடைய தம்பிக்கு திருமணம் என்பதால் ஆனந்த் அம்பானி திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாது என்று நேரடியாகவே கங்கனா ரணாவத் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் பொதுவாகவே கங்கனா ரணாவத் எத்தனை கோடி கொடுத்தாலும் பிரபலங்களின் திருமணத்தில் கலந்து கொள்வதில்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர். இந்த நிலையில் பணம் இருந்தால் எந்த ஒரு நடிகைகளையும் விலைக்கு வாங்கிவிடலாம் என்று ஒரு பரவலான பார்வை இருந்து கொண்டிருக்கையில் கங்கனா ரணாவத் போன்ற ஒரு துணிச்சல் மிக்க பெண்ணை எத்தனை கோடி கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாது என்பது அம்பானி வீட்டு திருமணத்திற்கு கங்கனா ரணாவத் அழைத்தும் வரவில்லை என்பது மூலம் நிரூபணமாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.